வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. எல்லாரும் என்னோட லைவ்ல கலந்துக்கலாம் வாங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க. மதிய வணக்கம். யாரோ ஒருத்தங்க லைவுக்கு வந்திருக்கீங்க. மதிய வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Super super sister. Hi Revathi. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் லைவ் போட்டேன், ஒரு நிமிஷம் கூட ஆகலை சிஸ்டர். சூப்பர், ஃபஸ்ட் என்ட்ரி கொடுத்துட்டீங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? Super sister. நான் வந்து இன்னைக்கு வீட்டில் இல்லைங்க, வெளியில் வேலையாக வந்திருக்கேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ரசீது விஷயமா வந்தேன். ஆஃபீஸர் யாரும் இன்னும் வரல, அதனால உட்காந்துருக்கேங்க. காலையில் ஒம்பது மணிக்கு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு மணி ஆக போகுது. இன்னும் உட்காந்துருக்கேன். ஃபோன் போட்டு கேட்டதுக்கு திடீர்னு மீட்டிங் வந்துருச்சுமா அப்படிங்கிறாங்க. சரி, வந்தது வந்தாச்சு, பார்த்துட்டு போகலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு மணிக்கு மேல் சாப்பிடணும். சரிங்க சிஸ்டர், சரிங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.